Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான ஸ்பைஸியாக சூப்பரான ஒரு பச்சை பட்டாணி கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது கூட ஒரு டீஸ்பூனு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள், அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக நீங்கள் காஞ்ச பச்சரிசி மாவு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே பிசைஞ்சுக்கோங்க. இந்த மசாலா மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப இலகுன மாதிரி இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இது ஒரு மீடியம் சைஸ் உருண்டைங்களா உருட்டி தட்டிக்கலாம். தட்டும்போது சைடில் வந்து விரிசல் இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸுக்கு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே தட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை தூவி விட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இல்லாமல் சும்மா லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வெள்ளை எள்ளு வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து உதிராமல் இருக்கும். வெள்ளை எள்ளு வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம்.
இந்த ரெண்டும் வந்து நான் கொஞ்சம் பின்னாடி சேர்த்தது, இது அப்படியே இருக்கட்டும். முதல்ல சேர்த்தது வந்து நல்லா வெந்து சூப்பராக கலர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே அந்த பட்டாணி மசாலா எல்லாம் நல்லா சாஃப்டாக ஸ்பைசியாகவும் சூப்பராக இருக்கும் இந்த பச்சை பட்டாணி கட்லெட்டு. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு நல்லா சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.